Hi friends, welcome to Shanthini vlogs. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த 5 முட்டையை வச்சு தான் ஒரு டிஷ் செய்ய போகிறோம். வாங்க என்ன டிஷ்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் டிஷ் செஞ்சுருக்கீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. 5 முட்டை, 4 பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். மல்லித்தழை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். மட்டன் மசாலா 1 டீஸ்பூன், கருவேப்பிலை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு. நம்ம இதை வச்சு தான் அன்றைக்கி ஒரு டிஷ் செய்ய போகிறோம். வாங்க நம்ம வெங்காயம் நறுக்கி வச்சிருந்தோம்ல அதை சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம், கொஞ்சமாக மல்லித்தழை நறுக்கி வச்சிருந்தோம் அதையும் சேர்த்துக்கலாம். 4 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, நம்ம 1 டீஸ்பூன் மட்டன் மசாலா வச்சுருந்தோம் அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம 5 முட்டை வச்சுருந்தோம்ல அதை உடச்சி ஊற்றிக்கலாம். பாருங்க, நம்ம 5 முட்டையும் ஊற்றியாச்சு உடச்சி. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி டிஷ் சாப்பிட்ருக்கீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த வீடியோ பார்த்து நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நம்ம தோசைக்கல் அடுப்பில் வச்சாச்சு. எங்கே லைட்டாக எண்ணெய் ஊற்றியாச்சு. பாருங்க, பாருங்கள், இருக்கிற முட்டையை இப்படி ஊற்றிக்கோங்க. மிளகுத்தூளும் ஜீரகத்தூளும் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். ஃபைனலாக சேர்த்துக்கோங்க அதை. இந்த மாதிரி முட்டை சாப்பிடணுன்னா அந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பாருங்கள், வெந்துருச்சு, மாற்றி போட்டாச்சு. மாதிரி நீங்கள் முட்டை சாப்பிட்றீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நமக்கு சூப்பராக முட்டையில் ஒரு டிஷ் செஞ்சு வச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் முட்டை சாப்பிட்ருக்கீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது தொட்டுக்கு சைடிஷை பாருங்க, தக்காளி சாஸ் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வீட்டில் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்து நீங்களே வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.